Hi hello friends, welcome to my channel Kaliesh Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் 10 நிமிஷத்தில் இன்ஸ்டன்ட் தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 6 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. சின்ன துண்டளவுக்கு இஞ்சி, 2 தக்காளியை ரஃப்பாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. பழமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் 1 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது நல்ல ஒரு கிறிஸ்பினஸ் கிடைக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் அரை கப்பில் இருந்து 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் சேர்த்து இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு வந்ததை ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றினதுக்கப்புறம் மிக்சி ஜார் அலசி தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறப்ப இந்த அளவுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி இருக்கணும். அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் மொத்தமாக வந்து 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு கரைச்சதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷத்தை அப்படியே வச்சுருங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம வந்து தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இந்த ஸ்டேஜில் எனக்கு உப்பு கம்மியாக இருந்தனால நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கரெக்டாக இருந்தால் அதுவே போதும். இப்போ இதை ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா வந்து ஊறி வந்திருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம வந்து தோசை ஊற்றிடலாம். தோசைக்கல் வந்து ரொம்ப சூடாயிடக்கூடாது. ஏன்னா நம்ம கோதுமை மாவு கலந்துருக்கிறனால நமக்கு வந்து இழுக்க வராது. லைட்டாக சூடானதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவை இதோட சேர்த்து நம்ம எப்பயுமே தோசை ஊற்றுற மாதிரி தோசை ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு வந்து இழுக்க வரலைன்னா இன்னும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தோசை ஊற்றியாச்சு. இதுக்கு மேலே நெய் அப்படி இல்லாட்டி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே வேக வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா வந்து வெந்து வரும். இந்த மாதிரி ஓரங்கள் எல்லாத்தையும் எடுத்து விட்டு பொறுமையாக திருப்பி போட்டுக்கோங்க. இந்த தோசை வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தக்காளி சேர்த்துருக்கனால லைட்டாக புளிப்பாக நல்லா வந்து ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி திருப்பி போட்டு 2 சைடுமே நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ 2 சைடுமே வந்து நல்லா குக் ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இதை வந்து தேங்காய் சட்னி, மிளகாய் சட்னியோட சர்வ் பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு லைக், ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாள் ஆகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.